ட்ரம்போட அட்மினிஸ்ட்ரேஷன் இப்போ அடுத்து ஸ்டூடெண்ட்டை தான் டார்கெட் பண்ணியிருக்காங்களா? ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட் visas வந்து ரிவோக் பண்ணப்பட்டிருக்கு. இதனால நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஃபியரோட அங்க இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டுமே சொல்லுது. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ஃபியூச்சர் வந்து இதனால ஸ்பாயில் ஆக சான்சஸ் இருக்கு. அவங்களோட ஃபியூச்சர் ஒரு கேள்விக்குறியாக கூடிய சுச்சுவேஷன் தான் இப்போ F one student visa மூலியமா உள்ள போயிருக்கிறவங்க மத்தியில ஏற்பட்டு இருக்கு. டெய்லியுமே பார்த்துட்டு வரும் நிறைய அப்டேட்ஸ், நிறைய ரூல்ஸ் வந்து போட்டுட்டு வராங்க. இது ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில நிறைய குழப்பத்தையுமே ஏற்படுத்தி இருக்கு. ஆனா ரொம்ப பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறதையுமே அங்கிருந்து தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டா இருக்கும் பட்சத்துல அமெரிக்காவில போயிட்டு நம்ம எதற்காக போனோமோ அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம எதுக்குமே பயப்பட தேவையில்லை அப்படிங்கறது தான் அங்க இருக்கக்கூடிய ஆபீசர்ஸுமே சொல்றாங்க. ஸோ ட்ரம்ப் போட்டிருக்கக்கூடிய இந்த ரூல்ஸ் காரணமா ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப பயப்பட்டு ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டாம் அப்படிங்கிறதையுமே தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு கனவுகளோட இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் தேர்வு செய்யக்கூடிய இடம் அமெரிக்கா தான். ஏன்னா கடந்த ஆண்டு வந்து நிறைய வெளிநாட்டு மாணவர்கள் அமெரிக்காவில போய் படிக்கணும் அப்படின்னு நினைச்சு visa அப்ளை பண்ணியிருக்காங்க. இது பல வருஷத்துக்கு அப்புறம் கடந்த ஆண்டு அதிகமாகி இருக்கு அப்படின்னே சொல்றாங்க. சீனாக்கு அப்புறம் இந்திய மாணவர்கள் நிறைய பேர் அமெரிக்காவில போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கறது ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. ஆனா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த ரிப்போர்ட் குறையும் அப்படின்னே சொல்றாங்க. இதற்கு முன்னாடி அமெரிக்கால போய் படிக்கணும் அப்படின்னு நினைச்சவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிருக்கு. இதுக்கப்புறம் ட்ரம்போட கடுமையான விதிகளுக்கு அப்புறம் இந்த எண்ணிக்கை குறையலாம் அப்படிங்கிறதையுமே சொல்றாங்க. அமெரிக்கால சட்டவிரோதமா ஸ்டே பண்ணியிருக்கிறவங்கள எப்படியாவது அமெரிக்காவை விட்டு விரட்டணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையோட செயல்பட்டுட்டு வராங்க அமெரிக்கால இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் டார்கெட் யாரு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் தான். எஃப் ஒன் visa மூலியமா உள்ள யார் யாரெல்லாம் போயிருக்காங்களோ அவங்க அமெரிக்காவில் அவங்களோட யூனிவர்சிட்டியில என்னெல்லாம் பண்றாங்க, அவங்க படிக்க மட்டும்தான் செய்யறாங்களா, அதை தவிர்த்து வேற ஏதாவது தேவையில்லாத ஆக்டிவிட்டீஸ்ல இன்வால்வ் ஆகியிருக்காங்களா அப்படிங்கிறத செக் பண்றாங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், ஆன்லைன்ல கூட அவங்களோட ஆக்டிவிட்டிஸை கண்காணிக்கிறாங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி. ஸோ அவங்களோட ஃபர்ஸ்ட் டார்கெட் ஸ்டூடெண்ட் தான். ஸோ அமெரிக்கால எஃப் ஒன் student visa மூலியமா உள்ள வந்தவங்க எல்லா டாக்குமெண்ட்டும் வச்சிருக்காங்களா, அவங்களோட visa பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் உள்ளேயே ஸ்டே பண்ணியிருக்காங்களா, இல்ல ஸ்டூடெண்ட் படிக்கிறதுக்காக வந்துட்டு வேற ஏதாவது வேலைகள்ல ஈடுபட்டு இருக்காங்களா அப்படின்னு கண்காணிக்கிறாங்க. ஸோ அவங்களோட டார்கெட் ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஸோ ஸ்டூடெண்ட்டை தான் வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. இப்போ வரைக்குமே எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதனால பாதிப்படைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்குறப்போ அஃபீஷியலா த்ரீ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து மெயில் போயிருக்கு, நீங்க அமெரிக்காவை விட்டு வெளியேறணும் அப்படின்னு சொல்லி மெயில் போயிருக்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஆனா இப்போ இருக்கிற தகவலின்படி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன ரீசன்னே சொல்லாம அவங்கள வந்து அமெரிக்காவை விட்டு வெளியேற சொல்லியிருக்கிறாங்க. நீங்களா வெளியேறல அப்படின்னா உங்களை நாங்க நாடு கடத்துவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நாங்க நாடு கடத்தணும் அப்படின்னா நீங்க திரும்பி அமெரிக்காவுக்குள்ளேயே வர முடியாது அப்படிங்கிறதையுமே சொல்றாங்க. ஸோ த்ரீ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கிடையாது, ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் visa க்கள் வந்து ரிவோக் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற சில ஆர்டிக்கலுமே நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, ஜான் டுவெண்ட்டில இருந்து இப்ப வரைக்கும் நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு எஸ்சிவிஎஸ் ரெக்கார்ட்ஸ் வந்து டெர்மினேட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்ப ஸ்டூடெண்ட் மீது அமெரிக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுட்டு வராங்க. அதன்படி பார்க்கிறப்போ ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் வந்து இந்த ஸ்டூடெண்ட் ஏதாவது தேவையில்லாத ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபட்டாங்க அப்படின்னா அவங்களோட விசாக்களை ரிவோக் பண்றாங்க. அதே மாதிரி சட்டப்பூர்வமா தங்கும் அனுமதியுமே ரத்து பண்றாங்க. இதனால அவங்க நாடு கடத்தப்படுவாங்க அப்படிங்கிறதையுமே சொல்றாங்க. சோ சட்டப்பூர்வமா இங்க தங்குறதுக்கு அனுமதி கொடுக்கவே இல்லைன்னா அடுத்து நாடு கடத்துறதுக்கு தான் வந்து போகும். சோ அதனால அவங்களோட விசாக்கள் ரத்து செய்யப்படுது. வேற எந்த ஒரு ரீசனுக்காகவுமே அமெரிக்கால இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்படுது. மெயினா இதற்கான காரணம் என்ன, எதனால ஸ்டூடெண்ட்ஸை வந்து டார்கெட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அமெரிக்காவோட சட்ட விதிகளுக்கு பணிந்து செயல்படுறது கிடையாது. அங்க போயிட்டு ஹமாஸுக்கு ஆதரவான போராட்டங்கள்ல அவங்க ஏன் ஈடுபடுறாங்க அப்படின்னு கொஸ்டின் ரைஸ் ஆகுது. இந்த குற்றச்சாட்டுகளை ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷன் முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அமெரிக்க அரசுக்கு எதிராக அவங்களோட சோசியல் மீடியா ப்ரொஃபைல்ல வந்து ஏன் பதிவிடுறாங்க அப்படிங்கிறதையுமே அவங்க கேட்கிறாங்க. சோ இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி தான் அவங்களோட visa வந்து ரிவோக் பண்ணப்படுது. அதே மாதிரி அமெரிக்கா வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க் ரூபியோ தொடர்ந்து இதை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட் அமெரிக்காவுல படிக்கிறதுக்கு தான் வராரு அப்படின்னா படிக்கிறத மட்டும் செய்யணும். அதனை தவிர்த்து அமெரிக்காவுக்குள்ள வந்துட்டு அமெரிக்காவுக்கு எதிரான போராட்டங்கள்ல ஈடுபடுறது, இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு தேவையான கருத்துக்களை பரப்புறது அப்படின்னு இந்த வேலைகள்லாம் பண்ணாங்க அப்படின்னா அவங்கள நாங்க கண்டிப்பா அமெரிக்காவை விட்டு வெளியேற்றுவோம் அப்படிங்கறத அவர் தொடர்ந்து சொல்லிட்டே வராரு. அது மட்டும் இல்ல, ட்ரம்ப் கூட அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கக்கூடியவர். இதனால நிறைய வந்து திட்டங்கள் இப்போ ரத்து செய்யப்படுவதா சொல்றாங்க. ஓபிடி திட்டம் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொன்னதே வந்து ஸ்டூடெண்ட் மத்தியில ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. ஏன்னா இந்த திட்டம் மூலமா அமெரிக்கால இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு முதல்ல கிடைக்கணும், அதுக்கப்புறம் தான் வெளிநாட்டுல இருந்து வந்தவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதையுமே சொல்லிட்டு வராங்க. சோ எங்களோட ஸ்டூடெண்ட் எங்களுக்கு முதல்ல முக்கியம், அவங்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் இருக்குதா அப்படிங்கறத நாங்க உறுதி செய்வோம். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எவ்வளவு ஸ்லாட்ஸ் கொடுக்கப்படுதோ அந்த ஸ்லாட்ஸுக்கு ஏத்த மாணவர்களை வெளிநாட்டுல இருந்து நாங்க தேர்வு செய்வோம் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸையுமே இப்போ போட்டுட்டு வராங்க. இன்னும் என்னென்ன குற்றச்சாட்டுகள் காரணமா எஃப் ஒன் visa ரிவோக் பண்ணப்படுது அப்படின்னா, டிராபிக் வயலேஷன்ல ஈடுபட்டீங்க அப்படின்னா உங்களோட visa ரிவோக் பண்ணப்படும். அதுக்கப்புறம் ட்ரிங்க் பண்ணிட்டு டிரைவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட visa வந்து ரிவோக் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இதுவுமே ஒரு கேஸா அமையும். இதற்கு முன்னாடி ஏதாவது கேஸ்ல மாட்டி போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கீங்க அப்படின்னா உங்களோட visa ரிவோக் பண்றதுக்கும் சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி சோசியல் மீடியாக்கள்ல ட்ரம்ப்புக்கு எதிரான மீம்ஸ் போடுறது இதெல்லாமே வந்து ஒரு காரணமா போய் அமையும். இதற்கு அரசியல் காரணங்களுமே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய நாடுகள் மீது ட்ரம்ப் வந்து வரி போட்டாரு.
அதனால நிறைய நாடுகளிடையே இப்ப அமெரிக்காவுக்கும் பிரச்சனை இருக்கு. ஸோ அந்த நாடுகள்ல இருந்து அமெரிக்காவுக்கு வரும்போது கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்கன்னு சொல்லி அரசியல் காரணங்களுமே இதுல இருக்கு. இதனால என்னென்ன கொஸ்டின்லாம் ரேஸ் ஆகுது அப்படின்னா, ஒரு நாள் ஏதாவது டிராபிக் ரூல்ஸை தெரியாம மீறினாலும் அமெரிக்காவில் இருக்க முடியாது, உங்களோட visa ரிவோக் பண்ணப்படும் அப்படின்னா அந்த மாணவனோட ஃபியூச்சர் என்ன ஆகுறது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எழுது. அதுக்கப்புறம் அவங்களோட கருத்துக்களை சோசியல் மீடியால பதிவிடும் போது அதையுமே நாங்க நோட் பண்ணுவோம் அப்படின்னா அப்போ என்ன எங்களுக்கு சுதந்திரம் கிடையாதா? சமூக ஊடகங்கள்ல அரசியல் ஆதரவு தெரிவிப்பதுல என்ன தவறு? எங்களோட கருத்துரிமையை அது பறிக்கிறது அப்படிங்கிறத ஒரு குற்றச்சாட்டுகளுமே முன்வைக்கப்படுது. ஸ்டூடெண்ட்ஸோட நிறைய ரைட்ஸ் வந்து பறிக்கப்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளையுமே முன்வைக்கிறாங்க. ஸோ அமெரிக்காவில ஸ்டூடெண்ட் visa மூலியமா உள்ள போயிருக்கீங்க அப்படின்னா உங்களோட எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டா இருக்கா அப்படிங்கிறதையுமே செக் பண்ணிக்கணும். தேவையில்லாத ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபட வேண்டாம் அப்படிங்கிறது தான் தொடர்ந்து இந்திய அரசுமே வலியுறுத்திட்டு வராங்க. அமெரிக்காவில போயிட்டு அமெரிக்கா சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நீங்க நடக்கணும் அப்படிங்கிறத இந்திய அரசுமே சொல்லிட்டு வராங்க.